ஏமா அம்மா இங்கேயே நிறுத்திருங்க. ஏன் அமுதா வீட்டுக்கிட்டே போய் இறங்கிக்குவோம். இல்லக்கா, இந்த அக்கா வேற அந்த வழியில போகணும். நம்ம வீட்டுக்கு வந்து அப்புறம் அங்க வந்து அங்க வந்துன்னா ரொம்ப அலைச்சலா இருக்கும். நம்ம இங்கேயே இறங்கிக்குவோம். யோ அப்படியே பராக்க பாத்துக்கிட்டு இருக்காத, வந்தாச்சு இறங்கு. யோ பொருளை பார்த்து எடுத்து வையா, உன் இஷ்டத்துக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க. டப்புனு உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஆமா, வைரமும் வைடூரியமும் கொண்டு வரீங்க கீழே வச்சுட்டு உடையறதுக்கு. நாலு வாரக்கு பாக்கெட் டீ தூள் உடஞ்சா என்ன, கொட்டினா என்ன?
உனக்கெல்லாம் வாயிலன்னு வச்சுக்க நாய் தூக்கிட்டு போயிரும்.
எங்களை நாய் தூக்கிட்டு போயிரும், இவங்களை கழுதை தூக்கிட்டு போவோம். இவங்க மகாராணி மாதிரி மேல உட்காந்துருப்பாங்க, நம்ம வேலைக்கார மாதிரி இவங்க கொண்டு வர பையெல்லாம் எடுத்து கீழே இறக்கணும்.
அட கொஞ்சம் சீக்கிரமா தான் இறங்குங்களே, என்ன இழுகு இழுகு இழுகுன்னு இந்த ஆளு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். எங்களுக்கு வீட்டுக்கு போக வேணாமா?
அத்தி சவுண்டு சரோஜா வாயை திறக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமும் நம்ம ஒழுங்கா வேலை செய்யலைன்னா ரொம்ப அசிங்கமா போயிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்காரர் என்ன போடு போட்டுச்சோ அந்த மாதிரி நம்மளையும் போடும், டக்குன்னு எடுத்துட்டு ஓடிடுவோம்.
வேகமா எடு. ஏமா இவங்கள அந்த மண் வீடு இருக்கும் பாத்தீங்களா, அந்த வீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு சந்து போவோம். அந்த சந்து கிட்ட போனீங்கனாலே ஒரு சின்ன வீடு இருக்கும், வெளியே நிறைய இடம் இருக்கும். அந்த வீட்டுல இறக்கி விட்டுருங்க. ஆ சரிம்மா, அவங்க கிட்ட சொல்லிட்டேன், பாத்துக்கோங்க. ஆ நன்றி.
எப்படி அப்பா அம்மா உடம்பு என்ன வலி வலிக்குது. இது மேட்லயும் மேலையும் கீழையும் அப்பா அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு.
எப்பா ஒரு வழியா வீடு வந்தாச்சு அமுதா. ஆமாக்கா. சரி அமுதா, நான் போயிட்டு வரேன். போ போயிட்டு வரீங்களா? ஏக்கா ஒழுங்கா வாங்க நம்ம வீட்டுக்கு. ராத்திரியில போய் என்னத்தை சமைச்சுக்கிட்டு இருக்க போறீங்க? நான் வீட்லயே உங்களுக்கு சேர்த்து ஆக்கிடுறேன். ஒரு ஆளுக்கு என்னத்தை நீங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க? இல்ல அமுதா, வீட்டுல அங்கெல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கும், வீடெல்லாம் தூசி படிஞ்சு கிடக்கும். நம்ம பாட்டுக்கு போயிட்டு இத்தனை நாள் ஆகி போச்சுல்ல. ஆமா அது வேற ஒண்ணும் இல்ல. சரி பேசாட்டுக்கு நீங்க கூட்டி விட்டுட்டு வாங்க, ஆனா சமைக்காதீங்க, வீட்டுல நான் சமைச்சிடுறேன். உனக்கு எதுக்கு சிரமம் அமுதா? இதுல என்னக்கா இருக்கு, எப்படியா இருந்தாலும் எங்களுக்கு சமையல் ஆக்கி தான் ஆகணும். உங்களுக்கு சேர்த்து ஆக்கிட்டு போறேன்.
எல்லாத்துக்கும் செய்வான், ஆனா புருஷனுக்கு ஒண்ணு செய்யனா செய்ய மாட்டான். எப்படி வளர்த்துருக்கான் பாரு என் மாமே.
அடடே அமுதா, எல்லாம் வந்தாச்சா?
ஆ வந்தாச்சுக்கா. நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கம்மா. நீ பாட்டுக்கு போய் இருந்துகிட்ட எங்களையெல்லாம் மறந்துட்டியோ? ஒரு ஃபோன் கூட பண்ணல.
இல்லக்கா, அங்கேயும் மழை வெயில் அது இதுன்னு மாறி மாறி வந்துகிட்டே இருந்துச்சா. அதுவும் இல்லாம வீட்லயும் வேலை சரியா இருந்துச்சு, எங்கிட்ட போகவும் வர்றதுக்கே கரெக்டா இருந்தது. அதான்க்கா கூப்பிட முடியல. பேரன் எப்படி இருக்கான்?
அவனுக்கு என்னம்மா, நல்லா இருக்கான். சரி, இப்பதான் வந்திருக்கீங்க, உடம்பெல்லாம் அசதியா இருக்கும், வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க சரிங்களா? வரேன், அப்புறமேட்டுக்கு வரேன்.
ஆ சரிக்கா, எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்க. நான் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர முடிஞ்சா வாரேன், இல்லைன்னா காலையில வாரேன்.
ஆ சரிம்மா.
சரி அமுதா, நான் போயிட்டு அப்படியே வந்துடுறேன். ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க.
ம் ஊர் பக்கம் வந்துட்டு நம்ம சாப்பிடாம இருந்தோம்னா ஊரே கோச்சுக்கும். அமுதா கிட்ட எப்படியாவது ஒரு சீனா போட்டு ஒரு அமௌண்ட்டை தேத்திர வேண்டிதான்.
பராக்க பார்த்துக்கிட்டு இருக்காத, பொருள் எடு வீட்டுக்கு போறதுக்கு. அப்படியே நிக்கிற.
என்ன அமுதா வாயில சொல்ல வேண்டியதானே? ஊர்ல உள்ள எல்லாரும் பாக்குறாங்க, சும்மா சும்மா மாமன் மேல கையை நீட்டுற.
ஆமா மாமே மண்ணாங்கட்டி. ம் ம் எங்க அப்பாவை எவ்வளோ பெரிய ஆளு, அவர் முன்னாடி நீ என்னென்னலாம் பேசுன எல்லாத்தையும் மறந்துட்டேன்னு நினைக்கிறியா? வீட்டுக்கு வா, சோழியை மொத்தமா முடிச்சிடுறேன்.
ஆத்தி, அங்க இருக்கும்போது ஏதோ ஒரு மாமனார் வீட்டுல இருக்க கெத்துல பேசிவிட்டேன். அதெல்லாம் மொத்தமா மறந்துடுவான்னு நினைச்சா மொத்தத்தையும் ஞாபகத்துல வச்சு தூக்கி போட்டு மிதிப்பேன்னு சொல்றாளே. ஐயையோ, இப்ப என்ன பண்றது? ஏ ஆறுமுகம், உன் வாழ்க்கையில நிலையில்லாத வாழ்க்கை தான்டா.
சமையல் வேலையெல்லாம் முடிச்சால என்னன்னு தெரியலையே. மீனா, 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 ஏ மீனா, சமைய கட்டுலையும் காணோம். எங்கிட்ட தான் போனானே தெரியலையே. மீனா, ஏய் மீனா, ஏய் இங்கதான் நின்னுகிட்டு இருக்கியா? எம்பிட்டு நேரம் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்க மீனா மீனான்னு காதுல விழுகலையோ?
இருக்கிற இடத்துல விட்டுப்புட்டு இல்லாத இடத்துல கத்திக்கிட்டு இருந்தா
இந்த வீம்புக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். எம்பிட்டு நேரம் கத்திக்கிட்டு இருக்க, பின்னாடியே நின்னுகிட்டு இருக்கிற. இங்கே இருக்கேன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன வாயில முத்தா இருந்துச்சு பேசுனா கொட்டி போறதுக்கு?
இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை?
எங்க அக்கா வேற வந்துருச்சாமா, மாமா போன் பண்ணி சொன்னாரு. நான் போய் பஸ் ஸ்டாண்ட்ல கூட்டிட்டு வந்துடுறேன். சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே?
ம், முடிச்சாச்சு.
ரொம்ப இழுத்துக்கிட்டு இருக்காத. எங்க அக்கா எப்படின்னு உனக்கு தெரியும், அப்புறம் நல்லா வாங்குவ, அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உங்க அக்கா வரும்போது சோறு இருக்கும், போங்க.
பால் காலையில கொண்டு வந்து கொடுத்தனே, பால் இருக்கா இல்ல பால் எடுத்துட்டு வரவா டீ வைக்கிறதுக்கு? எங்க அக்கா பால் காப்பி தான் குடிக்கும், உனக்கு தெரியும்ல.
ஆமா, ஒரு அண்டாவில் வச்சாலும் உங்க அக்கா ஒரே ஆளா மொட்டுன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும். போங்க, இருக்குது.
எகத்தால பேச்சு பேசுறதுக்கே தான் உனக்கு ஆப்பு வைக்கிற. இரு,
போங்க, இல்லைன்னா உங்க அக்கா உங்களுக்கு ஆப்பு வச்சிரும். ம், அக்கா வரப்போதா இனி இந்த மனுஷனை கையில பிடிக்க முடியாது.
பஸ் வந்துருச்சா என்னன்னு வேற தெரியலையே.
இந்த தம்பி வீடு இங்கே தான் போல இருக்கு. எம்மாடி இங்கே நிறுத்திருமா. டேய் தம்பி நில்லுடா.
அக்கா, அக்கா வாக்கா. என்னக்கா உனக்கு வீடே தெரியாது, எப்படி வீட்டுக்கே சரியா வந்த? பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து போன் பண்ணிருக்கலாம்ல.
பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு உனக்கு ஃபோன் பண்ண எங்க போனே போக மாட்டேங்குது. உன் போனுக்கு என்னதான் ஆச்சு?
ஐயோ அக்கா, அது அங்க இதுல தோட்டத்துல இருந்தாங்க, அங்க டவர் கிடைக்காது. அந்த நேரத்துல எதுவும் கூப்பிட்டு இப்போ என்னமோ. மாமா இப்பதான் போன் பண்ணாரு. அதான் சரி நீ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருப்போம் உன்னை கூப்பிடுவோம் தான் வண்டி எடுத்துட்டு வந்தேன், நீயே வந்துட்ட.
நானும் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து உனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்தேன், போனே போகல. சரி அக்கம் பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா இந்த ரெண்டாம் நம்பர் பஸ் எப்போ வரும்னு கேட்டா அதுல வந்துடலாம்னு பார்த்தா பஸ்ஸும் போயிருச்சு. நாங்க அப்புறம் நிறைய பேர் இந்த ஊர்க்காரவங்களாம் அங்கதான் ஆட்டோ பிடிச்சி வரலாம்னு நின்னுகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் இந்த மாதிரி சொன்னேன். சொன்னோன்னே சரி வாங்க நானே கூட்டிட்டு போயிடுறேன் நாங்க. சரி அவங்க கூட ஆட்டோல வந்து இறங்கிருவோன்னு அவங்க அங்கிட்டு இறங்கிட்டாங்க, நான் இங்கிட்டு வந்துட்டேயா.
சரி இருக்கா, அந்த ஆட்டோவுக்கு காசு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
விடுடாப்பா, அதை நான் கொடுத்துக்கிறேன்.
நான் சொன்னேன்றதுக்கோசரம் வீடு தேடி வந்திருக்க, நீ குடுப்பியா? கம்முனு இரு. எவ்வளவுங்க? இருநூத்தி ஐம்பது ரூபா தானே? இந்தாங்க.
என்னையா நான் வராதவ வந்திருக்கேன், உன் பொண்டாட்டி வான்னு கூட வெளியே வந்து கூப்பிடாம இருக்கிற?
அக்கா அவ உள்ள இருக்காக்கா, நீ வந்தது தெரிஞ்சிருக்காது. உள்ள வா, நீ உள்ள வா,
ஆ இந்தா வாரேன்.
உள்ள வாக்கா, உள்ள வா. மீனா, மீனா, சேர் எடுத்துட்டு வா, அக்கா வந்துருச்சு. ஏ மீனா,
இன்னைக்குள்ள வந்துருவாயா உன் பொண்டாட்டி?
இந்த வந்துருவாக்கா. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இந்த கால் அடிபட்டு இருக்கு, அதனால நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் சிரமம் தாங்கா. அதனால அப்படியே வருவா, வந்துருவா.
ஓ வந்துருச்சா? இது வர நேரத்தில் எங்கிட்டாவது போய் சேர்ந்துருக்கணும், இங்கே இருந்துட்டோம்.
ஏ மீனா,
ஐயய்யே, இந்த ஆளு வேற வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு இருக்கான். இந்த வாரேங்க.
ஷோ, இந்த கிழவி வேற போய் தொலையாம இங்கேயே நிக்குது, பாடா படுத்திக்கிட்டு. ஏண்டி என்ன அடி பண்ணிக்கிட்டு இருக்க? பாத்து தெரியல, கூட்டிக்கிட்டு தானே இருக்கேன். கூட்டுறது சரி, முதுகெலும்பு வளைய மாட்டேங்குது, ஏதோ நின்னுக்கிட்டு கூட்டிக்கிட்டு இருக்க. நல்லா குனிஞ்சு கூட்டு. இங்க என்ன குப்பையா இருக்குது? குப்பையே இல்லைனாலும் குனிஞ்சு கூட்டு. ஏதோ நின்னுக்கிட்டு என்னமோ ரோபா கணக்கா கூட்டிக்கிட்டு இருக்கறா. ஒழுங்கா கூட்டு. ஏய் கிழவி, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இருக்குடி, வசமா என்கிட்ட மாட்டு, அப்ப உன்னை வச்சு செய்யற. என்ன வச்சு செய்யறது இருக்கட்டும், முதல்ல செய்யற வேலைய ஒழுங்கா செய்யி. இடுப்ப வளைச்சு கூட்டுடினா இப்பதான் கழுத்தை வளைச்சு கூட்டிக்கிட்டு இருக்கறா. இடுப்ப வள. மடசாம்பிராணி மடசாம்பிராணி, கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லையா? என்ன இப்ப உங்களுக்கு பிரச்சனை? ஏண்டி நீ எல்லாம் படிச்சிருக்கியா இல்ல அறவேக்காடாடி? சரியான தத்தி மாதிரி இருக்க. ஆள் நிக்கிறேனே, நான் வந்து இந்த இடத்துல கூட்டணும்னு சொல்லிட்டு கூட்டுறதுக்கு கூடவா உனக்கு வலிக்குது? விளக்க மாத்திரம் நான் இந்த இடத்துல நிக்கிறேன், இங்கேயே வச்சுக்கிட்டு நிக்கிறேன். யாரு சும்மா சும்மா என்னை அடிக்க வைக்காத, ஒழுங்கா வேலையை செய்யு. செய்யற மாதிரி நம்பு தொலைங்க. என்ன தொலைங்களா? தொலைச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன். பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசு. மரியாதை கொடுக்கறதுல ஒண்ணும் இல்ல. பேச்ச பாரு, வாய்க்கிளிய. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு எப்படி புள்ளைங்க வாங்கிட்ட டியூஷன் படிக்க வந்துச்சுங்களோ, அதுங்கெல்லாம் என்னத்த ஆணுச்சுங்கன்னே தெரியல. வேலை செய்யறதுக்கு இந்த அழுகு அழுகுறா. இதை இப்படிதான் செய்யணும்னு சொன்னா செய்யணும் புள்ளைங்க. இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் சொல்லணும். தத்தி அறவேக்காடு. ஐயோ, அந்த ஒழுங்கா வேலை செஞ்சிட்டு இருக்கேன், இப்ப எதுக்கு அடிச்சீங்க? ஏண்டி உனக்கு மண்டையில கூறு இருக்குதா இல்லையாடி? இப்ப என்ன? ஏண்டி இப்பதானே அந்த விளக்கு மாத்தால வீட கூட்டினேன், அதே விளக்கு மாத்தால வாச கூட்டுற, மறுபடியும் அதே விளக்கு மாத்த எடுத்து வீட கூட்டுவியா? அதுக்கு இதுக்கு என்ன இருக்கு? ஐயையே, சரியான தத்தி போல இருக்குது இது. ஏண்டி அதே விளக்கு மாத்த இங்க கூட்டுனீனா விளக்கு மாத்த சீக்கிரம் தேஞ்சு போயிடாதா? போதாத வரைக்கும் இங்க வெளியே இருக்கிற அழுக்கெல்லாம் வீட்டுக்குள்ள வராதா? என்ன படிப்பு படிச்ச நீ எல்லாம்? சரியான சோம்பேறி. போ, போய் அந்த சீமாத்தை எடுத்துட்டு வந்து கூட்டு.
ஐயோ, வசமா வந்து சிக்கின மாதிரி இருக்கு, எரிச்சலா இருக்கு, அடிச்சுக்கிட்டே இருக்கு. போறியா வந்து ஒண்ணு போடவா? ஊர் உலகத்துலயும் தான் பிள்ளைங்க இருக்குது. பெத்தவங்க வீட்டுல ஒரு வேலையும் செய்ய தெரியலனாலும் போற வீட்டுல வேலை மாங்கு மாங்குன்னு செய்யுதுங்க. பாக்குறதுக்கே ஆசையா இருக்குது. இதுவும் இருக்குது பாரு. ஐயோ, ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல. ம், இதுல கூட்டு
அத்தி டக்குன்னு கூட்டிட்டு ஓடிடுவோம். மங்கம்மா
வாத்தாண்டா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேன். நீ எப்ப ஊர்ல இருந்து வந்த?
நான் நேத்து தான் வந்தேன்.
என்ன குச்ச கையில வச்சுக்கிட்டு இருக்க, என்ன ஆச்சு?
என்னத்தம்மா சொல்றது, இந்த இருக்குது பாரு ஒரு எரும மாடு, ஒரு வேலை வெட்டியும் தெரியலாமா. மாப்பிள்ள ரொம்ப வருத்தப்படுறாரு, அதனாலதான் பூசை கொடுத்து வேலை வாங்குவோம்னு சொல்லி வந்திருக்கேன்.
கிளவி எல்லாரும் முன்னாடி என் மானத்தை வாங்குது. அட வாயால சொன்னா புரியாதா? இந்த காலத்து பிள்ளைங்க அதெல்லாம் செய்யுங்க, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
வாயாலையா கையாலையும் சொல்லி பார்த்தாச்சு, இந்த குச்சியாலையும் சொல்லி பார்த்தாச்சு, ஒரு விளங்கல. சரியான தத்தி மாடு.
அசிங்கப்படுத்து, என்ன அசிங்கப்படுத்து.
நான் பாட்டுக்கு தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வேலையை பாருங்க, பேசிட்டு இருக்கவங்க வாயை பார்த்துக்கிட்டு இருக்க. வேகமா கூட்டிட்டு போ. போவே போவே. கேரே, ஒழுங்கா அந்த சைடுல கூட்டி விடணும். எங்கிட்டாவது எந்த குப்பையாவது பார்த்தேன்னு வச்சுக்க, அங்கே வெளுத்து தள்ளிவிடுவேன்.
அட ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? சின்ன புள்ள அதெல்லாம் கத்துக்கும்.
அட இல்லம்மா, வேலையெல்லாம் தெரியும், வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்க சோம்பேறி மாதிரி நடிச்சுக்கிட்டு. அங்கனா அவங்கிட்ட என்ன நேரம் பார்த்தாலும் போட்டி போட்டுக்கிட்டு இருப்பா. இவன் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறான், வைக்க மாட்டேங்கிறான், அப்படி இப்படின்னு. இப்ப அதே மாதிரியே புகுந்த வீட்டுல வந்து பண்ணிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? மாமியார் வச்சு கஞ்சி ஊத்துவாளா? அடிச்சு வீட்டுக்கு துரத்திடுறாங்கம்மா. அதுக்கப்புறம் என்னத்த பண்றது? மாப்பிள்ளை ரொம்ப வருத்தப்படுறாரு, அவருக்கோசரம் தான் இதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப சிரமம் தான் போ.
இந்நேரத்துக்கு உனக்கு எனக்குலாம் இந்த மாதிரி மர்மம் வந்துச்சுன்னு வச்சுக்க, நம்ம ரெண்டு பேரும் பிச்சு தள்ளி இருப்போம். என்ன பண்றது, பேத்தியா போயிட்டாலேன்னு தான் ஒவ்வொன்றையும் வாயில சொல்லிக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம். இதுவே நம்ம வேற மாதிரி இருந்திருந்தோம்னா இதுங்கெல்லாம் நம்ம கால் தூசிக்கு வந்திருக்குமா?
ம்
நீயும் பேத்திக்கெல்லாம் ரொம்ப செல்லம் கொடுக்காம எல்லா வேலையும் இப்ப இருந்து சொல்லி கொடு. அப்பதான் போற வீட்டுல ஒழுங்கா பொழைக்கும். இப்ப இதுங்களுக்கெல்லாம் என்னத்த சொல்றதுனே ஒண்ணும் புரியலமா. அது அங்கிட்டே போய் அப்படியே உக்காந்துருப்பா. நான் போயிட்டு நாலு பூசை கொடுத்தா தான் அடுத்த வேலை ஆகும். சரியா?
ஆ சரி சரி
சரி, நான் அப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு வரேன்.
அன்புக்குட்டி பாத்தியா, வேலை செய்ய தெரியலனா எப்படி அடி விழுகுதுன்னு. நீ எல்லாம் எல்லா வேலையும் கத்துக்கணும் சரியா? நான் அடிக்க மாட்டேன்டாமா, நீங்க வேலை நல்லா கத்துக்கோங்க சரியா?
அப்பா, வேலையெல்லாம் முடிச்சாச்சு. வீட்டுல போய் படுத்து தூங்க வேண்டிதான். ஐயோ, இப்ப எருமை, இன்ன வரைக்கும் வீடு வாசல்ல கூட்டணும்ல, அந்த அழுக்கு கையில கல்லெல்லாம் ஒட்டி இருக்கும்ல, அப்படியே போற, அப்படியே போய் உடனே என்ன வேலைய பாப்ப, போய் படுக்கையில போய் படுத்துடுவேன். இங்க இருக்கிற அழுக்கு கிருமி எல்லாமே போய் பெட்ல தானே ஒட்டும். கை கால் கழுவிட்டு உள்ள போகணுன்றது தெரியாது? காலையில தானே கை கால் மூஞ்செல்லாம் கழுவுனேன். ஏன் காலையில தான் திங்கிறேன், ஏன் மத்தியானம் திங்கிறேன், சாயந்தரம் திங்கிறேன்? ஒழுங்கா கை கால் மூஞ்ச கழுவிட்டு போ. ஐயே, என்ன இது, சரியான தத்தி மாடா இருக்கு, ஒரு வேலைக்கு லாக்கி இல்லையே. நான் சொல்ற மாதிரி நீ எல்லாம் போன அன்னைக்கு இருந்துட்டு அடுத்த நாள் கிளம்பி வர கேசுன்னு அது சரியால இருக்குது.
வாங்க நீ
ம் வாரேன்.
உக்காருங்க.
என்ன நான் வந்ததுல ரொம்ப சந்தோஷம் போல இருக்கு, முகத்துல ஈ ஆடல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ரொம்ப சந்தோஷம்தான்.
போ, அக்காவுக்கு குலுக்கமா இருக்கும், அந்த சேர் எடுத்துட்டு வந்து ஃபேன் எடுத்துட்டு வந்து வை, அப்புறம் தண்ணி எடுத்துட்டு வா, போய் காபிய போடு.
ம் இந்தா போய் எடுத்துட்டு வாரேன்.
ஏண்டாப்பா, நம்ம வீட்ல இருக்கும்போது வேலை செய்யறதுக்கு வலிக்கும், அதே மாதிரி தான் இப்பயும் இருக்காளோ?
இல்லக்கா, கால் வலியில உடம்பு சரியில்ல, அத்தா அப்படி இருக்கா.
ஒன்னும் நான் சொல்றதுக்கு இல்ல.
என்ன மச மசன்னு செஞ்சுக்கிட்டு இருக்க வேலை? சீக்கிரம் போ, காபி தண்ணி எடுத்துட்டு வா.
ஒன்று ஒன்றா தானேங்க செய்ய முடியும். எனக்கு என்ன பத்து கையா இருக்குது?
சீக்கிரம் போன்னு சொன்னேன்.
எதுக்குடாப்பா இதெல்லாம்?
இல்லக்கா, நீ அங்க எம்புட்டு வசதியா இருக்க, தம்பி வீட்டுல அந்த அளவுக்கு வசதி இல்ல, இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு என்னால இது பண்ணணும்ல.
அதான் ஜன்னல் எல்லாம் திறந்துருக்கு, கதவு திறந்துருக்கு, இதுலயே நல்லா காத்து வருது.
மச மச நடக்காத, வேகமா வா.
என்னங்க?
கெர்மினா, எங்க அக்காவுக்கு பாதாம் பால்னா ரொம்ப பிடிக்கும். அந்த பாதாம் பவுடர் வாங்கிட்டு வந்தல, அத பாலை சுண்ட வச்சு அதை போட்டு எடுத்துட்டு வா.
எதுக்குடாப்பா அதெல்லாம்?
ஏக்கா கம்முனு இருக்கா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.